ரொம்ப நாளாக எடிட் பண்ணணும்னு நினச்சிருந்த வீடியோ தாங்க லிஸ்ட்டில் கிடந்தது. இது வந்து மே 1 இருக்கு இல்லையா, மே 1க்கு வந்து ஹஸ்பண்டுக்கு லீவா, அன்னைக்கு எடுத்த vlog தான் இது. இப்போ தான் டைமே கிடச்சிச்சு போடுறதுக்கு. கரெக்டாக எடிட்டிங் அது இது இப்போ தான் கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு. ஈவன் பாப்பா இருக்கால, ஸோ அதனால் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும். அண்ட் அவள் வந்து 1.5 இயர்ஸ் ஆச்சு. ஸோ 1.5 இயர்ஸ் ஆகும்போது அந்த பிளேயிங் மென்டாலிட்டி எல்லாமே வர்றதுனால கொஞ்சம் குறும்பு ஜாஸ்தி. அதனால் அவள் தூங்குற நேரத்துக்கு தான் என்னால் மித்த வேலைங்க கொஞ்சம் கொஞ்சம் முடிக்க முடியும். அதனால தான் இப்போ தான் எனக்கு டைமும் கிடச்சிச்சு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நான் ஆஸ் யூஷுவல் மாதிரி கடைக்கெல்லாம் போயிட்டு வந்து தேங்காய் முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வேலை சாப்பாடு வச்சிடலாம். இன்றைக்கி என்ன எடுக்கணும்னு பிளான் கிடையாது. ஃபைனலாக நாங்கள் சரி சிக்கன் எடுத்துக்கலாம், ரொம்ப நாளாச்சு சிக்கன் சாப்பிட்டு சிக்கன் எடுத்துக்கலான்னு எடுத்தோம். அதுக்கு முன்னாடியே நான் ரைஸ் எல்லாம் வச்சு முடிச்சிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக முடிகிற வேலை முடிஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து சிக்கன் வந்தோடனே டக் டக்குன்னு முடிச்சிடலாம், வேலை கொஞ்சம் ஸ்பீடப் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அதனால் சாப்பாடு இதில் வச்சு அடுப்பில் வச்சுட்டு அப்புறம் வந்து வாங்கிட்டு வந்த மல்லித்தழை எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிற, ஹஸ்பண்டுக்கு நீ லீவா, சரி கொஞ்சம் அவங்களுக்கு அந்த கேசரி எல்லாமே பிடிக்கும், சரி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வைப்போமே அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அதுக்கு தேவையான புதினா, கொத்தமல்லி, அப்புறம் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன், க்ளீன் பண்ணி. இப்போ வந்து ஒரு சாப்பாடும் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் நான் சைடில் வடிச்சிட்டேன். ஏன்னா நம்ம கை கொத்த கைக்கு கிடைக்கிற வேலை கரெக்டாக ரெண்டு கை இருந்தாலும் டக் டக்குன்னு முடிச்சிட்டோன்னா வேலை கொஞ்சம் கம்மியாயிரும். இதெல்லாம் நான் பாப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே பண்ணணும்னு பிளான் பண்ணேன். பட் முடியலை, கொஞ்சம் பாப்பா எந்திரிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவளை வச்சுக்கிட்டேன், மேனேஜ் பண்ணிட்டேன். பார்த்து சிக்கன் வந்து 1 kg எடுத்திருந்தோம். ஸோ சிக்கனெல்லாம் நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு சிக்கனு. அண்ட் இது நான் இன்றைக்கி என்ன பிளான் பண்ணேன்னா, அண்ட் இந்த ஒரு சிக்கன் வந்து கொஞ்சம் டிஷ்ஷஸ் செய்யலாம், ஒரு டிஷ்ஷை நம்ம செய்யாமல் கொஞ்சம் மூணாக பிரிச்சுக்கலாம். இப்போ நான் காட்டுறது பிரியாணிக்கு, அப்புறம் வந்து சில்லிக்கு இப்போ காட்டுறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேவி, அதாவது சோம்பேறி சிக்கன் இருக்குது இல்லையா, நம்ம ஆக்டர் ஜெய் வந்து கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், சோம்பேறி சிக்கன் சம்டைம்ஸ் டைம் இல்லைனா செய்யறது. பட் ஈவன் அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியான வேலைங்க. வித்தின் 15 மினிட்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். 15 to 20 மினிட்ஸ்க்குள்ளே அதுவே போதும். ஸோ அதையும் செய்யலான்னு தான் இன்றைக்கி ஒரு பிளானே போட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி செய்யலான்னு பிரியாணியில் இறங்கிட்டேன். இது வந்து தலப்பாக்கட்டு பிரியாணி. இது வந்து எங்கள் அத்தையோட ரெசிபி. அண்ட் ஈவன் வந்து என் ஹஸ்பண்டுக்கு நான் டக்குன்னு செஞ்சு கொடுத்துருவேன். பட் எனக்கு இது பிடிக்காது. எனக்கு வந்து கேரளா மலபார் பிரியாணி தான் பிடிக்கும். எங்கள் வீட்டில் கேரளாலையுமே நான் அதை தான் செய்வேன். ஸ்டார்டிங்கெல்லாம் சென்னையிலையுமே அதான் செஞ்சுட்ருந்தேன். பட் வந்து கொஞ்சம் டைம் வந்து கன்சியூம் ஆகிறதுக்கு அதை செஞ்சுருவேன். மலபார் பிரியாணி, தம் பிரியாணி வந்து கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ், ஃப்ரைட் கிஸ்மிஸ், அது இது எல்லாமே போட்டு செய்யும்போது அது கொஞ்சம் டைம் கன்சியூமிங் ஆயிரும். கன்சூமிங் ஆகாது, ரொம்ப டைம் எடுத்துரும். ஸோ அதனால் இந்த மாதிரி பிரியாணினா எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கிண்டுறதுனால சரின்னு இது செய்யறதா.
இதை செஞ்சுட்டு இது வந்து ரொம்ப ஈஸி தாங்க. தக்காளி மஞ்சத்தூள் ஒன்றுமே தேவையே இல்லை. இதோட ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய ஃப்ரெண்டும் கால் பண்ணியிருந்தா கேரளாவிலேருந்து. ஸோ அவள்கிட்ட பேசிக்கிட்டே நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இருந்தேன், பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம ஃபோன் பேச போயிட்டோன்னா அப்புறம் நம்ம வேலை அதோட ஸ்டாப் ஆகிக்கும். ஏன் நம்மளுக்கு ஃபோன் பேசின மாதிரியும் ஆயிடுச்சு, நம்ம ஃப்ரெண்டு கூட பேசின மாதிரி ஆச்சு, கொஞ்சம் மைண்டும் ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஆச்சு, அது கூட நம்ம குக் பண்ண மாதிரி ஆச்சு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பா அப்போதைக்கு தூங்கிட்டு தான் இருந்தா. ஸோ பிரியாணியெல்லாம் நான் வந்து பாஸ்மதி ரைஸில் செஞ்சு தம் போட்டுட்டேன் அந்த சைடில். அண்ட் வந்து சோம்பேறி சிக்கன் இனி ஒரு அடுப்பில் ஆகிக்கிட்டு இருக்கு, இனி ஒரு அடுப்பில் கேசரி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ கேசரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தாங்க செஞ்சேன். அதுவும் ஹஸ்பண்ட் லீவில் இங்கே வீட்டில் இருக்கிறனால தான் அதுவுமே செய்வேன். இல்லாட்டி நீட்டாக ஒன்று ரெண்டு அதோட தான், இவ்வளோ செய்ய மாட்டேன் எப்போவும். அவங்களுக்கு எப்படி கேசரி பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கேக் மாதிரி இருக்கணும் கேசரி, வழுக்கு வழுக்குன்னெல்லாம் போகக்கூடாது. அவங்களுக்கு வந்து பீஸ் போட்டால் கேக் மாதிரி வரணும் கேசரி, அந்தளவுக்கு திக்காக இருக்கணும் அவங்களுக்கு. அண்ட் வந்து தயிர் வெங்காயம் செஞ்சாச்சு. அப்புறம் வந்து பிரியாணி வந்து நல்லா 2 விசில் போய் எடுத்தால் இப்படியே உதிரி உதிரியாக வருங்க. எப்போவுமே சூடாக இருக்கும்போது பிரியாணி கிண்டக்கூடாது, கொஞ்சோண்டாவது ஆறணும், நல்லா உதிரியாக கிடச்சிரும். அண்ட் வந்து லெமன் ஜூஸ் வந்து நான் போடுவேன் எப்போவுமே. எனக்கு என்ன சாப்பிட்டாலும் ஒன்று லெமன் ஜூஸ் இல்லாட்டி கட்டன் சாயம் இது வேணும். இந்த மாதிரி லன்ச் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்டா எனக்கு வந்து லெமன் ஜூஸ் மஸ்ட்டுங்க. அதுவே இந்த மாதிரி டின்னர் ஒரு டிஃபன் சாப்பிட்டா எனக்கு வந்து கட்டன் சாயா ஒரு கட்டன் காப்பி எனக்கு வேணும். ஸோ ஃபைனலாக நம்ம சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.
ஃபைனலி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப வேர்த்துட்டேங்க, ஏன்னா வெயில் அப்படி அடிக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாமே ரெடியாக நாங்கள் வச்சுருக்கேன். ஹஸ்பண்ட் தூங்குறாங்க, பாப்பா தூங்குறா. இப்போ வந்து நான் உங்களுக்கு என்னென்ன செஞ்சுருக்கேன் ஃபைனல் ஓவரால் காட்டுறேன். வாங்க.
இவ்வளோ நான் அன்றைக்கி செஞ்சேங்க. இதெல்லாம் ஹஸ்பண்டுக்கு தெரியாது. நான் நீட்டாக ஒரு சிக்கன் குழம்பு வைக்கிறேன்னு தான் சொல்லி ஏமாற்றி வச்சுருக்கேன், ப்ராங்க் பண்ணியிருக்கேன். பட் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக ஒரு ட்ரீட் மாதிரி செஞ்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி தான் அவங்க கேசரி கேக் மாதிரி கட் பண்ணால் தான் பிடிக்கும் சொன்ன மாதிரி, இதனால் திக்காக கேக் மாதிரி பீஸ் போடுற மாதிரி நான் அவங்களுக்கு கேசரி செஞ்சு வச்சுருக்கேன். அண்ட் ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து சோம்பேறி சிக்கனுங்க. சிக்கன் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால அது கூட பொட்டேட்டோ போட்டு, எப்பவுமே பொட்டேட்டோ போட்டு நீங்கள் மட்டன் சிக்கன் குழம்பெல்லாம் வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பொட்டேட்டோ போட்டு நான் ஈவன் பண்ணிக்கிட்டே சீரியஸாக சூப்பராக இருக்குங்க. மஸ்ட்டு ட்ரை இது உங்களுக்கு. இதோட ரெசிபி வேணால் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் வந்து சிக்கன் சில்லிக்கு போட்டு வச்சுருக்கேன். அண்ட் சைடில் வந்து தலப்பாக்கட்டு பிரியாணி அதுவும் செஞ்சு வச்சுட்டேன் நான். சேம் ரெசிபி தான். அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் நல்லா திக்கான ரைத்தா. அவங்களுக்கு தண்ணி மாதிரி இருந்தால் சாப்பிட மாட்டாங்களா, பிடிக்காது. சாப்பிட்ருவாங்க எதுவாக இருந்தாலும், பட் பிடிக்காது. பட் அதனால் அவங்களுக்கு திக்கான ரைத்தா அண்ட் எக் பாயில் பண்ணியிருக்கேன். எனக்கு எக் தேவையில்லை, ஒன்று பாப்பாவுக்கு ஒன்று அவங்களுக்கு. அண்ட் எனக்கு வந்து லெமன் ஜூஸ் மஸ்ட்டு. பப்படம் எனக்கு மஸ்ட்டுங்க. ஆனால் பப்படம்னா அப்பளம், அது எனக்கு கிடைக்கல. எங்கள் ஊர் அப்பளம்னா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே அப்பளம் எனக்கு பிடிக்காது. நான் கேரளா போனேன்னா எங்கள் மாமாங்க எனக்கு எல்லாமே கொடுத்து விட்ருவாங்க. அதாவது எனக்கு பப்படம் என்னோடய லிஸ்ட்டில் எனக்கு பப்படம் மஸ்ட்டு, கோகோனட் ஆயில் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துடுவேன்.
அது வந்து அங்கேயே நான் எல்லாமே வாங்கி எனக்கு இருக்கிற பழக்கமாக என்ன தெரியல, எனக்கு இங்கே வந்து ஒன்றுமே பிடிக்க மாட்டேங்குது. அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இத்தனைக்கும் மேரேஜே 2.5 இயர்ஸ் ஆச்சு. ஆனாலும் எனக்கு இங்கே இது பிடிக்காது. சென்னைன்னு கிடையாது, பொதுவாக சொல்கிறேன், எந்த ஊருமே இங்கே வந்து எனக்கு அந்தளவுக்கு செட் ஆக மாட்டேங்குது. பட் ஈவன் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கேன். அதே மாதிரி தான் கேரளா போனேன்னா எங்கள் மாமாங்க வந்து எனக்கு எல்லாமே அப்பளத்துலேருந்து எல்லாமே எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. நான் ஒரு பப்படம் பைத்தியங்க. எனக்கு புட்டுக்கு பப்படம் வேணும், சாப்பாடுக்கு, பிரியாணிக்கு, எல்லாத்துக்கும் பப்படம்னா அப்பளம். மலையாளத்தில் பப்படமா அது எனக்கு மஸ்ட்டாக இருந்தாகணும். அந்த அளவுக்கு நான் சாப்பிடுவேன். சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் எனக்கு பப்படம் வேணும், பிரியாணிக்கு, தயிர் சோறுக்கு, எல்லாத்துக்குமே எனக்கு அதுதான் பிடிக்கும். எப்போவுமே நான் கேரளா போனால் 50லேருந்து 60 பப்படம் வாங்கி வச்சு வச்சு சாப்பிட்ருவேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். எனக்கு தேவைக்கேற்றாப்புல நான் அப்பப்போதைக்கு எடுத்து வெளியே ஒரு 1 ஹவர் வச்சதுக்கப்புறமா தான் சாப்பிடுவேன். இல்லாட்டி ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். அண்ட் ஒரிஜினல் உளுந்துலேயே செய்வாங்களா, நல்லாயிருக்கும் அது. இங்கே சென்னையில் வந்து அது கிடைக்கிறதில்ல. உங்களுக்கு யாருக்கையாவது அந்த மாதிரி ஒரிஜினல் உளுந்தில் மட்டும் செய்கிற பப்படம் தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ ஃபைனலாக இருக்கிற குப்பை எல்லாத்தையுமே, வெஜிடபிள் வேஸ்ட் எல்லாத்தையுமே எடுத்து குப்பையெல்லாம் டஸ்ட்பினில் போட்டுட்டு கிச்சன் க்ளீனாக நீட்டாக வச்சாச்சுங்க. இப்போ குளிச்சுட்டு வந்து தாங்க சாப்பிட உட்காரணும். பாப்பாவுக்குமே சாப்பிட கொடுத்துட்டேன். இப்போ குளிச்சும் வந்தாச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு வேலை நான் சாப்பிட கொடுத்துருவேன் அவளுக்கு. ஏன்னா அவள் கொடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டா தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக சாப்பிட முடியும்னு. சரி, இப்போ ஹஸ்பண்டுக்கு வந்து சர்ப்ரைஸாக நான் வந்து இத்தனையும் எடுத்துகிட்டு போகிறேன். அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியுமே நான் இவ்வளோ செஞ்சுருக்காளா இவ அப்படின்னு. எனிவே பாப்பாவும் வாங்கிடுவா. அவள் ஆனால் முட்டை சாப்பிடுவா உட்காந்து. அவளுக்கு தேவை அந்த முட்டை தான், வேறு காரம் எல்லாமே பாப்பா சாப்பிட மாட்டா. நானும் பழக்கலை விட்டுட்டேன். அவள் சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டோன்னு அவங்க டேடியும் சொல்லிட்டாங்க. அவளை வந்து திணிக்கக்கூடாது, ப்ரெஷர் பண்ணாத, அவள் சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டு அவள் என்ன சாப்பிட்றாளோ அதை கொடு அப்படின்னாங்க. ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு வேற சொல்லிட்டாங்க.
എന്നാൽ മേയറാണ് ആദ്യം പരാതി നൽകിയതെന്നാണ് പോലീസ് വാദം.
நீங்களே பார்ப்பீங்க, சீரியஸாக அவங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
സ്ഥലത്തെത്തി കസ്റ്റഡിയിലെടുത്തതിന് ഡ്യൂട്ടി തടസ്സപ്പെടുത്തിയെന്ന പരാതിയിൽ കേസെടുക്കേണ്ടതില്ല.
ஸோ அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் விலாகில் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.